அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை கூடிப் பிரியேல். நல்லவர்களோடு சேர்ந்து நட்பு கொண்ட பின் அவர்களை விட்டு பிரியாதே. அதாவது நற்குணம் உடையவர்கள், உண்மையான நண்பர்கள், நல்ல பாதையில் நடத்தும் மனிதர்கள் ஆகியோருடன் இணைந்த பின் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு விலகாதே. இந்த பொருளை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மாலவபுரம் என்னும் ஊரில் விஜய் மற்றும் ஆர்யா என்ற இரண்டு சிறுவர்கள் இருந்தனர். இருவரும் சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்கள். ஒன்றாக படித்தனர், ஒன்றாக விளையாடினர். ஒரு நாள் பள்ளியில் ஓவியப் போட்டி நடந்தது. இருவரும் பங்கேற்றனர். ஆர்யாவுக்கு முதல் பரிசு வந்தது. ஆனால் விஜய் சிறிது வருத்தமடைந்தான். அவனுக்கு தோல்வி அல்ல, ஆனால் நண்பனின் வெற்றி மீது சிறு பொறாமை தோன்றியது. அந்த பொறாமையால் விஜய் ஆர்யாவுடன் பேசுவதை நிறுத்தினான். ஆர்யா அதை உணர்ந்தாலும் தினமும் விஜயிடம் சொல்லுவான், விஜய், உன் ஓவியம் மிக அழகாக இருந்தது. இதுபோல் தொடர்ந்து முயற்சி செய்தால் நீ நிச்சயம் வெல்வாய். ஆனால் விஜய் எதுவும் பேசவில்லை. அவன் மனதில் ஆர்யா சொல்லுவது உண்மையா அல்லது ஆறுதல் வார்த்தையா என்ற குழப்பம் ஏற்பட்டது. மனக்கசப்பால் இருவரின் நட்பு மெதுவாக தூரமடையத் தொடங்கியது. ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் கூறினார், உண்மையான நண்பன் என்றால் வெற்றியிலும் தோல்வியிலும் துணையாக இருப்பவன். அந்த வார்த்தைகள் விஜயின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் தனது தவறை உணர்ந்து ஆர்யாவிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். ஆர்யா சிரித்தபடி சொன்னான், நட்பில் மன்னிப்பு தேவையில்லை நண்பா, மனம் தூய்மையாக இருந்தால் போதும். நட்பு எப்போதும் உள்ளத்தில் வாழும். அந்த நாளிலிருந்து இருவரும் மீண்டும் இணைந்தனர். இப்போது விஜய் மற்றும் ஆர்யாவின் நட்பு இன்னும் ஆழமானது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நல்லவர்களோடு சேர்ந்து நட்பு கொண்ட பின் அவர்களை விட்டு பிரியாதே. உண்மையான நண்பன் நம்மை உயர்த்த நினைப்பவன். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.